Citizen நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அரியலூரில் நம்ம ஜவுளி ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம முகமது இப்ராஹிம் அவங்க வந்து நம்மளோட இன்னைக்கு இருக்காங்க. இன்னைக்கு உங்களுக்கு தேவையானதெல்லாம் என்னென்ன இருக்குது, எவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக தராங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு என்ன ஆஃபர் இருக்குங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
இப்போ நம்ம கடையில் என்னென்னலாம் இருக்குது?
ஏகப்பட்டது இருக்குது சார். நிறையா பட்ஜெட்டில் இருக்குது சார்.
லோ பட்ஜெட்னா எவ்வளோ சார்? ஆரம் ம் ம் 100 ரூபா தானா?
நீங்கள் எதிர்பார்க்காத விலையிலேருந்து இருக்குது சார். வெறும் 100 ரூபா சார். 100 ரூபாலேருந்து இருக்குது சார் நம்மள்ட்ட. ஆமாம் சார்.
ஏன் விளையாடாதீங்க, காம வீடியோக்காக சொல்லக்கூடாது.
ஏன் சார்? சார் சார் இங்கே வாங்க சார்.
வாங்க.
இங்கே பாருங்க சார், அள்ளுலாம் சார்.
ஆ
ஏகப்பட்டதை எடுக்கலாம். இங்கே பாருங்க, 100 ரூபா சார்.
ஆ ஆ ம்
100 ரூபா, 100 ரூபா. அது மட்டும் இல்லை சார், இதில் வந்து ப்ளவுஸு கிடையாது. வித் ப்ளவுஸோட வேணும்னா இங்கே வந்து பாருங்க சார்.
ஆ
இங்கே பாருங்க சார், இது ஃபுல். இங்கே பாருங்க, வெறும் 200 ரூபா தான் சார்.
ஆ
200 ரூபா ஜாக்கெட்டோடு வரும் சார். இங்கே பாருங்க, வெறும் 200 ரூபா தான் சார்.
ஆ எல்லா கலரும் இருக்கா?
ஏகப்பட்ட கலர் இருக்குது சார். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வெறும் 200 ரூபா சார்.
ஆ
200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா சார். இங்கே பாருங்க சார், 300 ரூபானா பாக்ஸில் வந்துடும் சார்.
ஓகே.
வித் ப்ளவுஸோட வந்துடும். முந்தி வந்து முந்தியிலேருந்து புடவை வந்து 630 மீட்டர் தாராளமாக இருக்கும் சார். யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் சார். புடவை சாஃப்டாக இருக்கும் நம்மள்ட்ட. அது மட்டும் இல்லை சார், 250 ரூபாய் பாக்ஸ் ஐட்டமாக இருக்குது சார். இங்கே பாருங்க, 250 ரூபா தான் சார். இங்கே பாருங்க, கிளாத்து தெளிவாக இருக்கும் சார்.
ஆ ஆ
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார், டிசைனோட நிறைய இருக்குது சார். இந்த மாதிரி 30 புடவை இருக்குது சார். ஏகப்பட்ட டிசைன். இது ஆன்லைன் பண்ணிக்கலாம் சார், எது வேணால் பண்ணிக்கலாம்
இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட்டில் நீங்கள் கொடுப்பீங்க?
சார். இன்னும் ஒரு உங்களுக்கான ஆஃபர் இருக்குது சார். நம்ம புடவையில் நீங்கள் ஜவுளி ஐட்டம் எடுக்கிறவங்களுக்கு 1000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 150 ரூபா மதிப்புள்ள டப்பு இலவசம் சார்.
ம் ஆ ஆ
அது மட்டும் இல்லை, 2000 ரூபாய்க்கு எடுத்தால் இங்கே பாருங்க சார், பேண்ட்ரி பாக்ஸ் இலவசம் சார்.
ஆ ஆ
ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்குது சார்.
ஆ இப்போ இந்த புடவையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் வச்சது, இந்த silk saree, இந்த மாதிரி Cotton Saree இதெல்லாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் இருக்கா?
சார் ஏகப்பட்டது இருக்குது சார். இங்கே பாருங்க சார், புடவையை பாருங்கள், ஏகப்பட்ட டிசைனில் இருக்குது சார். இது பார்த்தீங்கன்னா வெறும் 600 ரூபா புடவை தான் சார். இங்கே பாருங்கள், இது வெறும் 650 ரூபா தான் சார்.
ஆ
இங்கே பாருங்கள், இது வெறும் 750 ரூபா தான் சார்.
ஆ
இங்கே பாருங்கள், ஃபேன்சி செட் saree sir. இங்கே பாருங்கள் சார், வெறும் 400 ரூபா சார்.
ஆ
இதில் கலர்லாம் நிறைய ஏகப்பட்டது இருக்குது சார்.
ஆ
அதிலே ப்ளவுஸ் வித் ப்ளவுஸோடு வேணாலும் இருக்குது சார் நம்மள்ட்ட.
ஆ
இங்கே பாருங்கள் சார், இப்போ வந்து பிராசோ புடவையில் இந்த மாதிரி மாடலில் ஸ்டோன் sarees கொடுத்துருக்காங்க சார்.
ஓகே.
இங்கே பாருங்கள் சார், பிராசோவில் இந்த ஒரு மாடல் இப்போ புதுசாக விட்ருக்காங்க சார். வச்சு முந்தியோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடலில் நிறைய மாடலில் சூப்பராக இருக்குது சார். ஏகப்பட்ட டிசைனில் இங்கே பாருங்கள் சார், இந்த இதில் இந்த கலரில் ஏகப்பட்ட டிசைனில் இருக்குது சார்.
ஆ
இப்போ லைக்ராவில் இந்த மாதிரி மாடல் ஏகப்பட்ட மாடல் நம்மள்ட்ட ஏகப்பட்ட கலர் இருக்குது சார்.
ஓ, சட்டையில் இப்போ ஆண்களுக்கு லைக்ராங்கிற மாதிரி இப்போ லேடிஸுக்கு புடவையில் லைக்ரா.
ஆமாம் சார், ஏகப்பட்டது வந்துருக்கு சார். இங்கே பாருங்கள், இது மட்டும் இல்லை சார், இங்கே பாருங்கள், கலர்லாம் ஏகப்பட்டது இருக்குது சார்.
ஓகே
நம்ம கடையில் வந்தால் புது டிசைன் எப்பயுமே வந்து எடுத்துக்கலாம் சார்.
ஓகே.
இங்கே பாருங்கள், இப்போ இது பார்த்தீங்கன்னா சார், டிஜிட்டல்லே கம்பி வச்ச புடவை இப்போ பெண்கள் நிறைய பேர் விரும்புகிறாங்க.
ஆ
ஏகப்பட்ட டிசைனில் ஏகப்பட்ட மாடல் இருக்குது சார். இங்கே பாருங்கள், இது டிஜிட்டல் மாடல் சார்.
ஆ ஓகே.
சாஃப்டாக இருக்கும் சார்.
ஆ ஆ ஓகே.
வெறும் 550 ரூபா தான் சார். சாஃப்டாக இருக்கும். கிரேப்ஸ்லேயே டிஜிட்டல் கிரேப்ஸ் சார்.
ஆ
இங்கே பாருங்க, இதில் ஏகப்பட்ட கலர், ஏகப்பட்ட டிசைன் மாடல் இருக்குது சார். இது வெறும் பார்த்தீங்கன்னா வெறும் 550 ரூபா தான் சார். நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாலேருந்து 500 ரூபாய்க்குள்ள ஏகப்பட்ட டிசைன், ஏகப்பட்ட கலர் மாடல் பார்த்துக்கலாம் சார். வித் ஸ்டோனோட எதுவும் எல்லா மாடலும் பார்க்கலாம் சார். இப்போ இதை பார்த்தீங்கன்னா முந்தி வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் கொடுத்துருவாங்க. புடவை பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் கொடுத்துருவாங்க. இது இப்போ ஃபேன்சி பட்டு வெறும் 450 ரூபா அதோட விலை. இதுலேயே கலர் இருக்கு பாருங்க, அதிலே ஸ்டோன் வச்சு வந்துருங்க. அதிலே சில்க்லேயே இப்போ இந்த பார்த்தீங்கன்னா ஃபேஷனாக இருக்குது, பெண்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் வந்துடும். இப்போ சுற்று பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் வந்துடும். இப்போ இதுலேயே வந்து இப்போ இங்கே பாருங்க, பட்டுலேயே இந்த ஒரு ரகம் சூப்பராக இருக்குங்க. அந்த பட்டு இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 750 ரூபா. இதோட ரகமே எங்கள்கிட்ட நிறையா இருக்குங்க. எங்கள்கிட்ட பட்டு பாருங்க, இது சாஃப்ட் பட்டு பாருங்க, இது சாஃப்ட் சில்க்கு, இது சாஃப்ட் சில்க்கு ஸ்டோனுங்க. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த சாஃப்ட் சில்க்லேயே கொஞ்சம் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக உள்ள மாடலுங்க. இது நல்லா உழைக்கும். இப்போ இந்த பட்டுலேயே கல்யாணத்துக்கு போடுறப்போ, இந்த கல்யாணத்துக்கு இந்த வச்சு கொடுக்கறதுக்கு போகிறதுக்கு வரதுக்கு இப்போ இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்குலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ இந்த மாதிரி பட்டுலாம் கொடுக்கலாம். இதோட விலைலாம் ரொம்ப விலை கம்மி தாங்க. இப்போ நேரில் வந்து பாருங்கள், நமக்கு ஆன்லைன் டெலிவரி இருக்குது. நான் உங்களுக்கு எந்த ஏரியா இருந்தாலும் உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டை வந்து கொடுத்துருவோம். Cash on delivery available. இங்கே பாருங்கள், இந்த புடவையிலே கொஞ்சம் ரகம் குவாலிட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் கட்டினா ஃபேன்சியாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட புடவை, ஏகப்பட்ட டிசைன் இருக்குங்க, ஏகப்பட்ட கலர், இதில் எல்லா கலரும் இருக்குது. இங்கே பாருங்கள், காட்டன்லேயே இது ஒரு பட்டு காட்டனுங்க, குவாலிட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதில் கலர் பாருங்க. இங்கே பாருங்க, இது ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இந்த மாதிரி பட்டு காட்டன் யூஸ் பண்ணுவாங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இங்கே பாருங்க, அதில் கலர் பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கட்டினா இப்போ கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருக்கும், வியர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த வீடியோ பார்த்து வரவங்களுக்கு இது மிகப்பெரிய ஆஃபர் ஒன்று இருக்குது. சிட்டிசன் சேனலில் பார்த்துட்டு வரவங்களுக்கு மிகப்பெரிய ஆஃபர் இருக்குது, டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா சட்டை துணி மீட்டரவே கிடைக்கும். ஒரு மீட்டரோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபா மட்டுங்க. 80 ரூபாலேருந்தே ஆரம்பிக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் இருக்குது பாருங்க, ஏகப்பட்ட கலர் இருக்குது. நீங்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் உங்களுக்கு நான் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு கையில் கொடுத்துருவாங்க. இந்த துணிலாம் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபா தாங்க. ஒரு மீட்டரோட விலையே வெறும் 100 ரூபாங்க. பாருங்க, இதெல்லாம் சாதாரணமாக 100 ரூபா ஒரு மீட்ரு. இதை பாருங்க, இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபீஸ் போட்டு போகிறவங்க, கட்சிக்கு போட்டு போகிறவங்க இந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க. இங்கே பாருங்க, இதோட கிளாத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. துணி சூப்பராக இருக்கும். ஒரு மீட்டரோட விலை வெறும் 200 ரூபா தாங்க. வெறும் 200 ரூபா, எங்கேயும் தர முடியாத விலைங்க. அதிலே ஏகப்பட்ட கலர் இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நிறையா கலர்ஸ், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் வெறும் 250 ரூபா, 200 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சிலே ஏகப்பட்டது இருக்குங்க. இப்போ இந்த துணியிலே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் எதிர்பார்க்குறவங்க இருக்காங்க. ஆஃபீஸுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் போடுறவங்க இருக்காங்க. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது 300 ரூபா. இது குவாலிட்டி வெறும் ஒரு மீட்டரோட விலையே ஒரு 300 ரூபா தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காட்டின சட்டை பிட்டுக்கு மேட்சிங்காக பேண்ட் பிட்டு இருக்குங்க. செம்ம லுக்காக லைக்ரா மாடலில் துணி பிட்டே இருக்குங்க. பார்த்துங்க, செம்ம குவாலிட்டியாக இருக்கும். இங்கே பார்த்துங்க, இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபா தாங்க ஒரு மீட்ரு. சூப்பராக இருக்குங்க, குவாலிட்டியாக இருக்கும். இந்த பாருங்க, இதே பாருங்க, பிளாக்னா எல்லாத்துக்கும் பொதுவாக போட்டுக்கலாம்.
இப்போ பிளாக்கோட மீட்டர் ஒரு மீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா தாங்க. எங்கே போனாலும் கிடைக்காது, நம்ம கடையில் மட்டும் தான் கிடைக்கும். நீங்கள் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த சட்டை எடுத்து வந்தாலும் அதுக்கான மேட்சிங் கலர் பேண்ட்டை நாங்களே செலெக்ஷன் பண்ணி நாங்களே உங்கள் கையில் கொடுத்துருவோங்க. கவலைப்படாதீங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களுக்கு இங்கே பாருங்கள், வேஷ்டி அரிய வாய்ப்பு உங்களுக்கு. இங்கே பாருங்க, எங்கள்கிட்ட இது மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது, ஏகப்பட்ட டிசைனில் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, எம்ப்ராய்டிங் போட்ட எந்த ஒரு கட்சி சட்டையாக இருந்தாலும் நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கையில் கொடுத்துட்றேங்க. இப்போ பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா புடவை, வேட்டி, சட்டை இந்த மாதிரி பார்த்தோம். இப்போ சின்ன பிள்ளைங்களுக்காக பார்க்குறோம். சின்ன பிள்ளைங்களுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. இப்போ காட்ட போகிறது இப்போ நீங்கள் அசந்து போக போகிறீங்க. இங்கே பாருங்க, ஒயிட் ஷர்ட்லேயே செக்குடு வித்து ஜீன்ஸு பேண்ட்டு சூப்பராக இருக்கும். இதோட காம்போ இங்கே பாருங்க, ஏகப்பட்ட டிசைனில் இருக்குது. இங்கே பாருங்க, coat shirt model with T-shirt உள்ளே போட்டுக்கிற மாதிரி வித் பேண்டோட வந்துடும். சூப்பர் சூப்பர் கலெக்ஷனில் இருக்குது. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட டிசைனில் ஏகப்பட்ட மாடலில் இருக்குது. இங்கே பாருங்க, கோட்லேயே இவ்வளோ ரகத்தை நீங்கள் பார்க்க முடியாது. இப்ராஹிம் ஜுவல்லரி ஸ்டோரில் மட்டும் தான் நீங்கள் பார்ப்பீங்க. இங்கே பாருங்க, அது மட்டும் இல்லைங்க, தரமான குவாலிட்டி, விலை தரமான விலையிலே இருக்கும். இங்கே பாருங்க, ஏகப்பட்ட கோட்டு மாடல் இருக்குது. இப்போ ஆண் குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெண் குழந்தைகளுக்கான தேவையான அனைத்து கெவுன், டாப், லெகின் எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்துங்க, இது காட்டன் கெவுன் பார்த்தீங்களா, ஃபேன்சியான லெஹங்கா மாடல் இருக்குங்க. 2 வயசு 3 வயசு பிள்ளைங்களுக்கு போடுற மாதிரி ஏகப்பட்ட டிசைன் மாடல் இருக்குது. இங்கே பாருங்க, கெவுன் பாருங்க, ஏகப்பட்ட டிசைன் மாடல் இருக்குங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்க பார்க்க இன்னும் சூப்பராக இருக்கும். நிறைய கலெக்ஷன் இருக்குது, நிறைய மாடல் இருக்குங்க நம்மள்ட்ட. இதை பாருங்க, இதில் வந்து வெஸ்டர்ன்லேயே சூப்பர் மாடல் சூப்பர் டிசைனில் இருக்குது. இங்கே பாருங்க. இப்போ இது அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ 12 வயசு 13 வயசு பிள்ளைங்களுக்கு இப்போ ஃபேன்சியாக போடணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இங்கே பாருங்க, அழகாக இருக்குங்க. டாப்பு மாடல் சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இப்ராஹிம் ஜுவல்லரி ஸ்டோரில் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டாப்பு, பெண்களுக்கான டாப். இங்கே பாருங்கள், நம்மள்ட்ட டாப் பார்த்தீங்கன்னா வேக வேகமாக ரகரகமாக இருக்குது பாருங்கள். ஏகப்பட்ட டிசைனில் இருக்குது. ஃபுல் ஹேண்டோட வித் கையில் பார்டரோட உங்களுக்கு வந்துடுங்க. சூப்பர் சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. பாருங்க, குவாலிட்டியாக இருக்குது. இப்போ பாருங்க, இப்போ பாப்கார்ன் டாப்பு எல்லாமே இப்போ ஃபேமஸில் போயிட்டு இருக்குது. பிளைன் டாப்பு, பாப்கார்ன் டாப்பு. இங்கே பாருங்க, கலர் கலராக இருக்குங்க. இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. பாப்கார்ன் டாப்பு சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கத்திரிப்பூ கலர், கிரே கலர். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ பிரிண்டட் வேணுங்களா? பிரிண்டடில் க்ளோஸ்டு டாப்பு பாப்கார்னில் வேணுங்களா? இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க. நம்ம கடையில் மட்டும்தான் இப்போ நியூ கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு மாதம் மாதம் எங்கள்கிட்ட இறங்கிக்கிட்டே இருக்கும். புது புது மாடலாக இறங்கிக்கிட்டே இருக்கும். இப்போ அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஒரு டாப்போட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 170 ரூபா தாங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நம்மள்ட்ட இந்த மாதிரி 4 கலர் புதுசாகவே இருக்கும். அப்போ எப்பயுமே ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்குங்க. இங்கே பாருங்க, வெறும் 170 ரூபா. இங்கே பார்த்துங்க, டாப்போட குவாலிட்டி பாருங்க, ரேயான் காட்டன் சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இங்கே பாருங்க, புதுசு கட்டு பிரித்து காட்டுறேன். இப்போ முந்தானத்து வந்த மாடலு. இங்கே பாருங்க, இப்போ அதுலேயே இன்னொரு கலெக்ஷன் மாடல் பாருங்க, பாப்கார்ன் மாடல்லே.
இங்கே பாருங்க, குவாலிட்டியிலே பக்காவாக இருக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா மட்டும்தாங்க. வெறும் குவாலிட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். க்ளோஸ் ஷாப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இது முன்னாடி எம்ப்ராய்டிங் மாடல்லாம் நியூவாக லுக்காக கொடுத்துருவாங்க. கையிலையும் நல்ல எம்ப்ராய்டிங் மாடலில் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மள்ட்ட வந்து எம்லேருந்து XXL வரையும் அவைலபிளாக இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நியூ கலெக்ஷனில் இருக்குது. நீங்கள் எப்போ வேணால் வந்து வாங்கிக்கலாம். நம்ம இப்ராஹிம் ஜுவல் ஸ்டோர் நம்பி வாங்க. 1000 ரூபாய்க்கு பொங்கல் ஆஃபர் பார்த்தீங்கன்னா டப்பு இருக்குது, இலவசம். இது வரையும் விடுங்க. இதுக்கப்புறம் பாருங்க, இப்போ வந்து மென்ஸுக்கான காம்போ ஆஃபர் இப்போ காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, 3 செட்டு 1000 ரூபா. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் குவாலிட்டியாக. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இது பார்த்தீங்கன்னா லைகரா லெனின் கிளாத்துன்னு செட்டுங்க. 3 செட்டு 1000 ரூபாங்க. இப்போ பாருங்க, 3 பேண்ட் 1000 ரூபா. இப்போ காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, 1, இங்கே பாருங்க 2. நீங்கள் நம்ப மாட்டீங்க, விலையை பார்த்துங்க. 3, மூணுமே இருக்கு. மூணுமே 1000 ரூபா மட்டும் தாங்க. 350 ரூபா, வெறும் 350 ரூபா. 3 பேண்ட் எடுத்தீங்கன்னா 1000 ரூபா தாங்க. இப்போ அடுத்த காம்போ பார்த்தீங்கன்னா 4 செட்டு 1000 ரூபாங்க. இங்கே பாருங்க, 1, 2, 3, 4. இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்ல 6 பாக்கெட்டு. இங்கே பாருங்க, கார்கோ பேண்ட்டு. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 550 ரூபாங்க ஒரு பேண்ட்டு. இப்போ 2 பேண்ட் எடுத்தீங்கன்னா 2 பேண்ட் 1000 ரூபா தாங்க. இங்கே பாருங்க, 2 பேண்ட் 1000 ரூபாங்க. இதோட காம்போ பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் ஜுவல்லரி ஸ்டோர்ல மட்டும் தாங்க கிடைக்கும். வாங்க வந்து அள்ளிட்டு போங்க. இது மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு, ஏகப்பட்ட மாடல் இருக்கு. அடுத்தது ஸ்க்ரீன்ல தெரியல நம்பர் இருக்கு, நீங்க கால் பண்ணுங்க, உங்களுக்கு டோர் டெலிவரி உண்டு. இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி. நைட்டிலே பார்த்தீங்கன்னா இப்போ புது விதமான நைட்டி, இப்போ டாப் நைட்டி இப்போ ஃபேமஸாக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கையில் எம்ப்ராய்டிங்கோட வந்துரு பார்த்துங்க, ஃபுல்லாக ஓவர்லாக் கூட வந்துருது. இப்போ இந்த நைட்டி பார்த்தீங்கன்னா சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு. இங்கே பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு 4 கலர் வரும், சூப்பராக இருக்கும். இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ அடுத்து 180 ரூபாய் நைட்டி பாருங்க, கலர் பாருங்க, இங்க பாருங்க, ஏகப்பட்ட கலர், ஏகப்பட்ட டிசைன்.
சிட்டிசன் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஃபுல்லாகவே வந்து நம்ம சாரோடைய அந்த இப்ராஹிம் ஜவுளிஸ் அந்த ஃபுல்லாகவே நம்ம வந்து பார்த்தோம். அவங்கள்ட்ட நைட்டிஸு, sarees, சுடிதாரு, சின்ன பிள்ளைங்களுக்கான ட்ரெஸ்ஸு, பேண்ட்டு, அது முக்கியமாக ஆஃபீஸ் போகிறவங்களுக்கான saree தனியாக, பட்டு புடவை, இந்த மாதிரி நிறையா வகையான எல்லாத்தையும் காட்டினாங்க. சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த பெஸ்ட்டு ஆஃபர் வந்து இந்த காம்போ ஆஃபர் வந்து நம்ம சிட்டிசன் சேனலுக்காகவே வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. 4 செட்டு 1000 ரூபா, 2 பேண்ட் 1000 ரூபா, 3 பேண்ட் 1000 ரூபா, இந்த மாதிரி நிறைய விஷயம் கொடுத்துருக்காங்க.
அதில் எனக்கும் கலெக்ஷன் பிடிச்சிருக்கு. இன்னைக்கு இவங்கள்ட்ட நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு நான் கிளம்புறேன். இந்த வீடியோ மூலயமா பார்த்து அவங்க வாங்குறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபர் இருக்குது. இதை தவறாமல் வாங்கிருங்க. என்ன கொடுத்துருவீங்களா சார்?
கன்ஃபார்மாங்க.
எங்க பார்க்குறவங்கள ஏமாத்திர மாட்டீங்களா?
அது மட்டும் இல்லை, கன்ஃபார்மாக பண்ண மாட்டாங்க. உங்கள் சேனல்லேருந்து வரவங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணுறேன். அப்போ இது மட்டும் இல்லாமல் 1000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு டப்பு இலவசம், 2000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு பேண்ட்ரி பாக்ஸ் இலவசம்.
இன்னைக்கு நான் 2000 ரூபாய்க்கு எடுத்திருக்கேன். என்ன டப்பு தராங்கிறத பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்களா நண்பர்களே, இன்னைக்கு வந்து எனக்கு 2000 ரூபாய்க்கு நான் வந்து துணி வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இந்த 2000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நம்ம வந்து வீட்டில் வந்து துணியெல்லாம் நம்ம வேஸ்ட்டு துணியெல்லாம் இதில் போட்டு வச்சுக்கணும்னா துவைக்கிறதுக்கான துணி போட்டு வச்சுக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாக தான் இருக்குது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 300 ரூபா 400 ரூபா அந்த மாதிரி வந்துட மாட்டுக்கு.
300 ரூபா மாதிரி வருங்க.
இது மட்டும் கிடையாது, 1000 ரூபா எடுக்கிறவங்களுக்கும் இருக்குது, 2000 ரூபா எடுக்கிறவங்களுக்கும் இருக்குது, 3000 ரூபா எடுக்கிறவங்களுக்கும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை வந்து தவற விட்டுறாம தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நான் அந்த பர்ச்சேஸை வாங்கிட்டு முடிக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.